நான் வீழ்வேன் என்று நீ நினைத்தாயோ? நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? வீழ் பைத்தியக்காரா, ஆனா பைத்தியக்காரா, வீழ்ந்தது நீதான். நான் வீழவில்லை, நீங்களும் வீழவில்லை. பேரறிஞர் அண்ணா கனவு கண்ட நாளைய தமிழகம், ஒரு வலிமையான தமிழகம், ஒரு வளமான தமிழகம் அமைமுறை நாம் வீழப் போவதில்லை. மறுமலர்ச்சி திமுக வீழப் போவதில்லை.
செப்டம்பர் பதினைந்து திருச்சியில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் மாநாடு. தலைவர் வைகோ மற்றும் இளந்தலைவர் துரை வைகோ எம்பி அழைக்கிறார்கள்.